இழந்த பழம் பொறிக்க போகிறோம். எங்கடா? ஏய், எங்கடா? ஒன்று ரெண்டு புடு கொடுத்தா போதும். ஏ, பழம் இருக்குடா. ஐயோ ஐயோ, ஏ குத்தி கிழிச்சிச்சு. ஏய், வேட்டி வேட்டி மாட்டிக்கிச்சு. பழத்தை பாருங்க. இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், வந்த பழம் கையில குத்தி கிழிஞ்சிச்சு. ஐயோ. ஆ, உள்ள மாட்டிக்கிச்சு. ஏய், பழம் நல்லா அருமையான பழமா இருக்குடா. இதுதான் குளிமி. ஒன்று எடு பங்கு. பாரு, அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. ஓகே, எங்கள் பட்டைகளை பாருங்க. பட்டை பழம் எல்லாம் நாங்களாம் ஒன்றா சேர்ந்து வெள்ளை பழம் பொரிச்சு தின்னுட்டு இருக்கோம். என்ன ஹாய் சொல்லுங்கடா. ஏய், ஹாய் சொல்லுங்க, நிற்காங்க. முள்ளு குத்தி. ஹாய். Okay, hi hi.
வாங்க பேழுவோம்.
சீ, கரும முடிச்சானே, போடா அங்கிட்டு.
வாசெல்லாம் அடிச்சு அடியில உள்ள போயிட்டு.
வந்துட்டேன் வந்துட்டேங்கிறாங்க. என்ன பாரு, புத்தர்குள்ளே இருக்கான். எப்பட்றா, இன்னும் எவ்வளோ தூரம்டா இருக்கு? ஏ ஐயோ, இங்கடா வந்தீங்க. ஏதோ 2 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்க அவங்க.
இருக்கியா?
பாம்பு சட்டையை பாரு உம்மா, எவ்வளோ பெருசுன்னு. ஐயோ சட்டடா. குறுக்கால ஒயர் இருக்கு. ஏய் ஒயர்ரா. ஏய் குறுக்கு. ஏய்.
போர்டு.